ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குப்பைமேனி இலையை தான் பார்க்க போகிறோம். இதோட பெனிஃபிட் என்னென்னா, நம்மளோட தோல் சம்மந்தப்பட்ட சொ சொறி, சிரங்கு, அரிப்பு போன்ற எல்லா பிரச்சனைகளையும் என்ன பண்ணால் சரி பண்ணக்கூடிய மூலிகை என்னென்னா குப்பை மேனி தான். இதோட இலைகளை பறித்து மிக்சிலேயோ அம்மிலேயோ போட்டு நம்ம நல்லா அரைச்சி இரவு நேரங்களில் உடம்பு ஃபுல்லும் என்ன பண்ணலாம், தடவிக்கலாம். இல்லைனா எனக்கு வந்து ஸ்கின்னு ஒரு இடத்த காலில் மட்டும் சொறியாக இருக்குது, இல்லைனா காயமாக இருக்குது, சிரங்காக இருக்குன்னா அந்த அந்த பகுதியை மட்டும் நம்ம நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம காலையில் ஏஞ்சி குளிச்சோன்னா, இல்லையா காலையில் உடல் முழுவதும் தேய்ச்சிட்டு காலையில் தேய்ச்சிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம ரெகுலராக பயன்படுத்தலாம். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்தாதீங்க, இதை ரெகுலராக பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கான ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோய்கள் சரியாகும், ஸ்கின் கூடிய பிரச்சனை எதுவுமே வராது. சில பேருக்கு ஸ்கின் கேன்சர் அதெல்லாம் வரும். இதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோயும் ஸ்கின் சம்மந்தப்பட்டது எதுவுமே வராது. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.